ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நல்லதாக அமைய போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அனைத்து வித நன்மைகளும் நடக்க போகுது. நல்லதை தேடி இருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். அதனால தான் இறைவனோட அனுகிரகத்தால் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. எல்லா நன்மைகளும் உங்களை தேடி வருங்க. ஏன்னா ஒரு சிலர் நினைப்பாங்க, எது நல்லது எது கெட்டதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க, எதை நான் தேடி போகிறதுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு. ஆனால் இறைவன் மேலே ஆணையாக சொல்கிறேங்க, எல்லா நன்மைகளும் இனி உங்களை தேடி வரும். நீங்கள் எதையும் தேடி போக தேவையில்லை. இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய நாட்களாக இருக்குதுங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாம் நீங்கள் வந்து வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்களோ அத்தனையும் நடக்கும். எத்தனையோ இடங்களில் பல கஷ்டங்களையும் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு இப்போ இந்த சூழ்நிலையில நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்க கஷ்டங்கள் அத்தனையையும் இறைவன் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உணர்த்த வரார். ஏதோ ஒன்றை சொல்ல தான் வந்திருக்கார். இது நாள் வரைக்கும் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரு விளக்கத்தை இறைவனால் வந்து உங்களுக்கு தர முடியலனாலும் உங்களுக்கு உணர்வு மூலமாக பல இடங்களில் உணர்த்தி இருப்பார். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய மாற்றங்கள், இதில் இருந்து கிடைக்கக்கூடிய எல்லாமே அடுத்த கட்ட நகர்வுக்கும் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் இது பலமாக இருக்குங்க. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே வாழ்க்கையில் இனி வந்து எதற்காகவும் வருத்தப்பட மாட்டீங்க. ஏன்னா இந்த பதிவானது மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை தேடிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? பல ஆண்டுகளாக தேடிக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர். என் வாழ்க்கை எப்படி இருக்கும், இன்னமும் எனக்கு பிரச்சனை தீராமல் இருக்கே, நான் இன்னும் அதே இடத்துலயே இருக்க மாதிரி இருக்கே அப்படிங்கிறவங்க இப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கெட்டதுகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகிட்டு நீங்கள் இனிமே உங்களுக்கான நன்மைகளோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. இந்த பதிவானது மிதுன ராசிக்காரர்களுக்கு இதை நான் போடுறேன். இதில் இதில் பார்த்து நீங்கள் இதுக்கப்புறம் எப்படியெல்லாம் காலங்கள் மாறணும், நேரங்கள் மாறணும், கிரகங்கள் மாறணும்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அத்தனை மாற்றத்திற்கும் ஒரு விளக்கத்தை நான் எளிமையாக சொல்கிறேன். இது உங்கள் கூட இருக்கவங்களா இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், உறவினர்களாக இருந்தாலும், கணவன் மனைவி யாராக இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இதன் மூலம் பல மடங்கு நன்மை ஏற்படணும். ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும், நல்ல ஒரு மாற்றத்திற்கு வரணும். அதனால எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த பதிவுங்க. மிதுன ராசிக்காரர்களின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அதனால தான் மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதும் ஒரு புத்திசாலித்தனத்தோடு இருக்கக்கூடியவர்கள்.
மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் தெளிவான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கொண்டவர்கள் தான். இவங்க அதே போல எந்த முடிவு எடுத்தாலும் தெளிவான முடிவு தான் எடுப்பாங்க. மிதுன ராசிக்காரர்களால் மிதுன ராசிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஆனால் இவங்க கூட பயணிக்கிறாங்க பார்த்தீங்களா வாழ்க்கையில், அவங்களால தாங்க இவங்க பல இடங்களில் சங்கடங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மற்றவர்கள் இவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், மற்றவர்களை நம்பி இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள், இதனால தான் பல இடங்கள்ல இவங்க சிக்கல்களையும் கவலைகளையும் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இது நாள் வரைக்குமே இவங்களுக்கு பிரச்சனைன்னு பார்க்கும் பொழுது இவங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாமே தெளிவான முடிவு தாங்க. ஆனால் இவங்க எடுக்க முடிவை தெளிவான முடிவுன்னு இவங்க நம்ப மாட்டாங்க. மிதுன ராசிக்கு அவங்க பேர்லேயே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாத தனம். நாம் சரியாக தான் பண்ணுவோம், மற்றவங்களை நம்புறதுக்கு நம்மளை நம்பளாலே ஒரு இடத்துல நல்ல இடத்துக்கு வந்துடலான்ற எண்ணங்கள் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலமாக நாம் நல்ல வளர்ச்சி அடையலான்னு நினைக்கிறதோட விளைவு கஷ்டத்தை மட்டும்தாங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதனாலேயே தான் மிதுன ராசிக்காரர்கள் பல இடங்களில் ஏமாற்றத்தை அனுபவிக்கிறாங்க, நம்பிக்கை துரோகத்தையும் அனுபவிக்கிறாங்க, அதே அளவுக்கு நஷ்டத்தையும் அனுபவிக்கிறாங்க, கஷ்டத்தையும் அனுபவிக்கிறாங்க. இது எல்லாமே இவங்களுக்கு இயல்பாகவே மற்றவங்களால் நடந்துருது. இதை இவங்களால சரி பண்ண முடியாத அளவுக்கு எடுத்துட்டு வந்து விட்டுட்டு அவங்க தப்பிச்சு போயிடுவாங்க, இவங்க மாட்டிக்கிறாங்க. இதுதான் பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளை பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, எந்தெந்த இடத்துல உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை யாரால வந்துச்சு, எப்படியெல்லாம் வந்துச்சு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நிறைய இடத்துல நீங்கள் எந்த இடத்துல யாரெல்லாம் நம்பினீங்கன்றது உங்களுக்கு ஃபஸ்ட்டு புரியும். எப்படி உங்களை ஏமாத்தினாங்கன்றது உங்களுக்கு புரியும். அந்த வலிகளை சுமந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்கன்றது உங்களுக்கு புரியும். இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை தரப்போகுது, எதன் மீது நம்பிக்கையோடு நீங்கள் இனிமே வந்து செயல்படணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும், எப்படிப்பட்ட கஷ்டங்கள் ஏற்பட்டாலும், எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர்கள் தான் மிதுன ராசிக்காரர்கள். எல்லாத்தையும் சமாளிப்பாங்க, எதையும் வந்து அலட்சியப்படுத்த மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதுக்கு ஈடு கொடுத்து அதுக்காக உடல் உழைப்பு, மன உழைப்பு எல்லாத்தையும் போட்டு நிறைய இடத்துல சோர்ந்து போயெல்லாம் இருப்பாங்க. ஆனால் அப்பயும் விடாமல் உழைச்சு கொண்டே இருக்கிறவங்க இவங்க தான். சமாளிக்கக்கூடிய தன்மை இறைவனால் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்றீங்களா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை இடத்துல எவ்வளோ பிரச்சனையை நீங்கள் வந்து கடந்து வந்திருக்கீங்க, அதுல இருந்து எப்படி வெளியே வந்திருக்கீங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா நான் சொல்றது உங்களுக்கு எவ்வளோ உண்மைன்றது புரியும். ஏன்னா எல்லாத்தையும் சமாளித்து வந்திருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கான அச்சீவ்மெண்ட்டுன்னு ஒன்று நீங்கள் கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க.
இதை செய்யணும், இதுதான் என் வாழ்க்கையில் ஒரு அமைப்பாக இருக்கணும், இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் உங்களுக்கு நடந்திருக்காது. அந்த அச்சீவ்மெண்ட்டு மட்டும் உங்களை விட்டு போயிருக்கும். எதை எதிர்பார்த்து நீங்கள் எல்லாம் செஞ்சீங்களோ அது எல்லாமே உங்களை விட்டு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குங்க. ஏன்னா இது நாள் வரைக்குமே எனக்கு நிரந்தரமான ஒரு அமைப்பு ஏற்படணும்னு போராடிக்கிட்டு இருந்த நீங்கள் உங்களுக்கான நிரந்தரமான அமைப்பு ஏற்பட்டே இருக்காது. ஏன்னா எப்பயும் ஒரு ஏறுற மாதிரி இருக்கும், இறங்குற மாதிரியான ஒரு அமைப்புலேயே தான் இது வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. ஒரு நிரந்தரமான அமைப்பு உங்ககிட்ட இனி எப்படி வரும், எதை மாதிரி வரும்னு பார்க்கலாம். இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்குள்ளே பல குழப்பங்கள் ஏற்பட்டிருக்குங்க. ஏன்னா எந்த கெடுதலுமே நம்ம பண்ணலை, எந்த கஷ்டமும் யாருக்கும் கொடுத்ததில்லை, ஆனால் நமக்கான நன்மைகள் எதுவும் நடக்கலைன்ற குழப்பத்திலேயே இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா பல பேருக்கு நீங்கள் உதவி பண்ணியிருப்பீங்க. ஒரு பிரச்சனைன்னும் பொழுது அதுக்கு முன்னாடி கை கொடுத்து தூக்கி நிறுத்துறவங்க நீங்கள் தான். அவ்வளோ பிரச்சனைகளுக்கும் நடுவுலையும் மற்றவங்களுக்கும் நிறைய உதவி பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்கள் பிரச்சனைக்கு யாராவது ஒரு உதவி கிடைச்சிருக்குமானா கண்டிப்பாக யாரும் உங்களுக்கு உதவி பண்ணியிருக்க மாட்டாங்க. இதனாலேயே பல இடங்களில் யாரோட உதவியும் இல்லாமல் எல்லாருக்கிட்டேயும் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டீங்கன்னா கடைசியில் உங்களை நீங்கள் தனிமைப்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. தனி மரமாக நிற்பீங்க, யாரோட ஆதரவும் இல்லாமல் தன்னந்தனியாக தனிச்சு நிற்பீங்க. எனக்கு இதுவே பரவாயில்ல, நான் இப்படியே நின்றுட்டு போகிறேன், எல்லாம் எனக்கு செய்யறன்ற பேரில் என்னை ரொம்ப கஷ்டம் தான் படுத்திருக்கீங்க, யாரும் எனக்கு ஒரு நன்மை பண்ணலைங்கிறதுல ஒரு மாதிரியான அமைப்பு ஏற்பட்டு நீங்கள் தனிமையாக்கிட்டீங்க இப்போ. ஏன்னா இது எல்லாமே நிறைய சுற்றி சுற்றி இருக்கிறவங்களுக்கு நிறைய நீங்கள் செய்துட்டு இப்போ வந்து ஒன்றுமே முடியாமல் நிற்கக்குள்ள யாரோட வந்து ஒரு உதவியும் கிடைக்காது, யாரோட ஆறுதலும் உங்களுக்கு கிடைக்காத பொழுது உங்களுக்கு எடுத்த கடைசி முடிவு இதுதான். ஆளை விடுங்க சாமி, இனிமே யாருக்கும் எந்த உதவி நானும் செய்யலை, என்கிட்ட யாரும் வராதிங்க, உதவின்னு கேட்காதீங்க, என்னால் ஒன்றுமே பண்ண முடியாமல் இப்போ நானே தனியாக நிற்கிறேன் அப்படின்ட்டு இப்போ நிற்கிறீங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் என்ன ஆகுதுன்னா திருப்பி திருப்பி பிரச்சனையை ஒன் வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனைகள் உருவாக்கிட்டே இருக்கு. பட்டக்கால்லே படும் கெட்ட குடியே கெடுன்றா போல ஒரு பிரச்சனை சரி பண்ணலான்னு முயற்சி பண்ணும்பொழுது இன்னொரு பிரச்சனை, இப்படியே தொடர்ந்து பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது மன உளைச்சலும் மன விரக்தியும் வர்றது உண்மைதானே? இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு இப்ப செவ்வாய் பகவானால் உங்களுக்கு நாற்பத்தைந்து நாட்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகுது. ஏன்னா ஒரு ராசியில நாற்பத்தஞ்சு நாட்கள் ஒரு ராசியில இருப்பார் செவ்வாய் பகவான். அந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் உங்களுக்கு வாழ்க்கையில எப்படி இருக்கும் இருக்காதுங்கிறது இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லக்கூடிய நாட்களை நீங்கள் நாற்பத்தஞ்சு நாள்ல இருந்து நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படுங்க. செவ்வாய் உங்களுக்கு பலமா இருக்கிறாருங்க. செவ்வாய் பகவான் உங்கள் கூடயே இருந்து நிறைய நன்மைகளை செய்ய ரெடி ஆயிட்டாருன்னு அர்த்தம்.
அதாவது நிறைய நன்மைகளை கொடுக்குறார். இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்திற்கான காலகட்டமாகவும் இருக்குதுங்க. இந்த அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகிறார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கொடுக்குறார். அதே போல குழந்தை பாக்கியமும் இருக்கு. இந்த காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு கைமேல் பலனாக கிடைக்கக்கூடிய அமைப்பாக செவ்வாய் பகவான் இருக்காருங்க. உங்களுக்கு துணையாக இருந்து எல்லா விதத்திலையும் நிறைய நன்மைகளை செய்ய போறாருங்க. ஒன்னே ஒண்ணுதாங்க, மிதுன ராசிக்காரர்கள் எந்த இடத்துல எப்படி கவனமா இருக்கணுன்றத தெளிவா பார்த்துக்கிட்டா மட்டும் போதுங்க. இப்ப நான் சொல்றத தெளிவா புரிதலோடு பார்த்துக்கிட்டீங்கன்னா எல்லா இடத்துலையும் நீங்கள் நன்மைகளை பெறலாம். சில விஷயங்களை கடந்து வந்துடலாம். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாத்தையும் இப்போ நீங்கள் சமாளிச்சுட்டு வந்துட்டீங்க. எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பிரச்சனை, சமாளிக்க முடியாத அவமானங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஆனால் சமாளித்து இப்போ நீங்கள் வந்துட்ட கட்டம் வந்துருச்சு. சரியான அமைப்பு ஏற்பட போகுது. இனி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும், முன்னேற்றத்திற்கு போகணும்னா அப்படியே அமைதியாக இருக்க வேண்டிய நேரம் தாங்க இது. ரொம்ப அமைதியாக கவனமாக இருந்தால் மட்டும் போதும். ஏன்னா நீங்கள் சனி பகவானை சாதாரணமாக எடை போடக்கூடாது. ஏன்னா சனி பகவானை போல் கொடுப்பவரும் இல்லை, சனி பகவானை போல் எடுப்பவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நிறைய உதவிகள் செய்கிறேன்னு சொல்லிட்டு போய் அந்த இடத்துலலாம் நீங்கள் கெட்ட பேர் தான் வாங்கியிருப்பீங்க. அந்த அளவிற்கு மிதுன ராசிக்காரர்கள் பல இடங்களில் மன வேதனையும் மன சங்கடத்தையும் அனுபவிச்சிருப்பீங்க. சுற்றி இருக்கிறவங்களால இது எல்லாமே உங்களுக்கு நடந்திருக்குங்க. மிதுன ராசிக்கு பதினொன்றாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் இரண்டாம் இடத்திலிருந்து இப்போ மூன்றாம் இடத்திற்கு போயிருக்காருங்க. உங்களுடைய பேச்சு இது நாள் வரைக்கும் பேச்சால தான் நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது நிறைய இடத்துல நீங்கள் உங்களோட பேசக்கூடிய விஷயங்களால் மட்டுமே பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. என்னங்க பேச்சால எனக்கு இப்படியா நடந்திருக்கும்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஆமாங்க, நீங்கள் கோபமாக பேசுகிற பேச்சு மட்டும் கிடையாதுங்க. நிறைய பேருக்கு நீங்கள் வந்து நல்லது செய்ய போய் பேசின பேச்சு கூட தவறுதலாக ஆயிருக்கலாம். நிறைய இடங்கள்ல உங்களுக்கு அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ நீங்கள் அமைதியாக தாங்க இருந்தாகணும். அதே போல் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் பேசும்பொழுது ரொம்ப கவனமாக தாங்க பேசியாகணும். குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் மிதுன ராசிக்காரர்கள் மூத்த பிள்ளைகளாக பிறந்தாங்கன்னா அவங்களோட பேச்சை அந்த குடும்பத்தில் இருக்கவங்க என்றைக்குமே யாருமே காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. அவங்க என்ன பிரச்சனையில் இருக்காங்க, என்ன கஷ்டத்தில் இருக்காங்க, எதை சொல்ல வராங்கன்னு கூட குடும்பத்தில் இருக்கவங்க இவங்க பேச்சை கேட்கவே மாட்டாங்க. இதுதான் உண்மை. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், கமெண்ட்ல போடுங்க எனக்கு, அப்போ தான் அது எல்லாருக்கும் தெரியும். இதனாலேயே மிதுன ராசிக்காரர்கள் குடும்பத்துடன் ஒரு அட்டாச் இல்லாமல் தனிமையை தேட ஆரம்பிக்கிறது காரணம் இதுவும் ஒன்று தாங்க. இப்போ மூன்றாம் இடத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆவது உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. படிப்படியான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. செவ்வாய் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல பெயர்ச்சி ஆவது.
மூன்று பத்து பதினொன்று இந்த இடங்கள்ல செவ்வாய் பகவான் இருந்தால் மிதுன ராசிக்கு பல சாதகமான அமைப்புகள் ஏற்படும், ச சாதகமான நன்மைகள் ஏற்படுங்க. வரக்கூடிய மாதத்தில், அதாவது இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக தாங்க இருக்குது. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்குது. ஒரு சிலர் கமெண்ட் செக்ஷனில் போடுறீங்க, ஆஹான்னு இருக்குது, ஓஹோன்னு இருக்குது, நல்லா இருக்குன்றீங்க, அப்படி இருக்குன்றீங்க, பெரிய ஆளாக வருவன்றீங்க, அதிர்ஷ்டம் இருக்குது, ராஜயோகம் இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்டில் போடுறீங்க. ஆனால் எனக்கு எதுவுமே வரலன்னு சொல்கிறீங்க இல்லையா? எல்லாருமே அப்படியே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, எல்லாமே நல்லா ஆயிடுச்சு, எல்லாம் சரியாயிடுச்சுன்றீங்க, ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்படி கேட்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிற ஒரே பதில் தாங்க, எல்லாருக்கும் வாழ்க்கை ஒரே மாதிரி அமைவது கிடையாது. அவங்க அவங்களுக்கான வாழ்க்கை அவங்க அவங்க சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, இதை பற்றியும் நம்ம பார்க்கணும். அதே போல் அவங்க வந்து வாழ்க்கை முறை அமைப்பு மாறுபடுது, அதே போல் குலதெய்வங்களும் மாறுபடுது. இதனால தான் பல பதிவுகளில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசோதனை பண்ணி ஆகணும். எனக்கு எதுவுமே நடக்கலை நடக்கலைன்ற எண்ணத்தோடு இருக்கும் பொழுது எதுவுமே நடக்காது. எதனால் நடக்கலைங்கிறத நீங்கள் யோசிக்கணும், அதுக்கு என்ன செய்யணுங்கிறத பார்க்கணும். இப்போ ஒரு ஜாதகத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் காமிச்சு அவர் வந்து உங்களுக்கு எதுவுமே நடக்காதுங்க, அவ்வளோதாங்க, நீங்கள் சாப்பாட்டுக்கே கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும், மற்றவங்க கிட்ட கையேந்திக்கிட்டு தான் இருக்கணும்னும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவ்வளோதான் என் ஜாதகம், அவ்வளோதான், எனக்கு எதுவும் நல்லதே நடக்காது அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்கள் வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படிங்கிற எண்ணத்தை நீங்களே ஏற்படுத்திக்கிறீங்க. இப்படி நினச்சி நீங்கள் ஒரு இடத்துல வந்து எதுவுமே முடியாதுங்கிற விரக்திக்கு வந்துட்டு நான் அவ்வளோதான் நீங்கள் நினச்சாலே அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்போதாங்க ஜாதகம் வேலை செய்ய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அது வரைக்கும் ஜாதகம் வேலை செய்யலை. என்னால் முடியும், நான் இதெல்லாம் ஒரு வேலையாக, எனக்கு இவ்வளோ நாள் நான் கடந்து வந்திருக்கிறேன், இவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு என்னால் முடியாதுன்னு அவங்க சொன்ன உடனே நீங்களும் முடியாதுன்னு சொல்லும் பொழுது அந்த ஜாதகம் பலிக்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். எப்பயுமே ஒரு முயற்சி தாங்க வாழ்க்கையில் பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு வேலை செய்யும். ஜாதகம் குறிப்பிட்ட காலங்கள் மட்டும்தான் வேலை செய்யும், குறிப்பிட்ட அளவு தான் வேலை செய்யும். நம்மளோட முயற்சி தான் முழுமையாக வேலை செய்யறது. நம்மளோட அறிவு, சிந்தனை, தெளிவு எல்லாமே, நமக்குள்ள மன வைராகியம், தைரியம், இது எல்லாம் வேலை செய்யணும். எதுவுமே எனக்கு நடக்கலை நடக்கலை கிடைக்கல, நான் கஷ்டத்தில் தான் இருக்கிறேன், என் வாழ்க்கை போச்சு அப்படிங்கிறதுனாலேயே உங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் தாங்க இருந்துக்கிட்டே இருக்குது.
உங்களுக்கு பாஸ்டா சந்தோஷத்திற்கான வழிவகையை நீங்கள் ஒரு நாள் சொல்கிறது கிடையாது. எவ்வளோ கிடைச்சாலுமே சிலருக்கு அது தெரியவே தெரியாது, இவ்வளோ நன்மைகள் எனக்கு இருக்கான்ட்டு. ஒரு சிலரோட வாழ்க்கையை நீங்களே எடுத்து பாருங்க. எனக்கு என்னென்னலாம் இருக்குன்னு முதல்ல பாருங்க, எதெல்லாம் இல்லைன்னு முதல்ல அப்புறம் பார்க்கலாம். நீங்கள் எடுத்த உடனே என்ன பண்ணிடுறீங்க, எது இருக்குன்னா பார்க்கறதில்ல, எதெல்லாம் இல்லைங்கிறத நீங்கள் முதல்ல பார்த்துடுறீங்க. எனக்கு இது இல்லை, இது கிடைக்கல, இது இல்லாமல் இருக்கேன், நான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு என்னைக்காவது ஒரு நாள் கூட சந்தோஷமாக இருந்தது உங்கள் மனசில் வராதான் எனக்கே புரியல. அப்படி இருக்கும் பொழுது எவ்வளோ நன்மைகள் வந்தாலும் உங்களுக்கு தெரியாமையே போயிடும். ஒன்றுமே இல்லைங்க. உங்களுக்கு என்ன புரிதல் ஏற்படணும்னா உங்களுக்கு எந்தெந்த காலகட்டத்துக்கு எது எது உங்களுக்கு கிடைக்கணுங்கிறத நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். ஏன்னா ஒன்றுமே உங்களுக்கு நடக்காது கிடைக்காதுன்னா கூட நீங்கள் அதுக்குள்ளே போகக்கூடாது. எனக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற போராட்டத்தோட முயற்சியோடு நீங்கள் செய்யும் பொழுது எல்லாமே மாற ஆரம்பிச்சிருங்க. மிதுன ராசிக்கு நான் ஒன்றே ஒன்று தாங்க சொல்கிறேன். ஒன்று இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது இல்லாமல் தான் போகும். இல்லைன்னு அவங்க சொன்னாலும் என்னால் எல்லாம் முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லாமே உங்களை வந்து சேர்ந்துரும். எல்லா நன்மைகளும் உங்களை தேடி வந்துடும். ஏன்னா கடவுள் யாரையும் அப்படியே கைவிட்டுற மாட்டாருங்க. கட்டம் ஒரு சில நேரம் ஒரு நேரத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு மாறக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். அதனால கடவுள் எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு தான் கொடுத்துருக்காரு. ஒரு சில கட்டங்களால் நமக்கு ச பலது கிடைக்காமல் போனாலும் சில நேரங்களில் அது தானாகவே வந்து சேர்ந்துரும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் நினைத்தால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளோ திறமைசாலிகள் யாருன்னா நீங்கள் தான். ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உங்களை அப்படித்தான் வந்து கொண்டுட்டு வர்றார். நீங்கள் மனசு வச்சிங்கன்னா உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டுட்டு வந்து சேர்த்துடுற அளவுக்கு உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். ஆனால் நீங்கள் மனசு வைக்கணும், முயற்சி பண்ணணும், வைராகியத்தோடு இருக்கணும். ஆனால் அப்படி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை தாண்டி வெளியே வந்துடுறீங்க. மன உறுதியிலிருந்து வெளியே வந்துட்டு மன டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுறீங்க. மன அழுத்தத்துக்கும் மன வருத்தத்திற்கும் போயிடுறீங்க. என்னால் முடியாதுங்கிற எண்ணத்துக்கும் வந்துடுறீங்க. அதனால தாங்க எதுவுமே உங்களுக்கு செய்ய முடியாமல் இருக்குது. அடிக்கடிக்கு இந்த யோசனைகள் வந்துடும். ஒரு சமயம் என்னால் எல்லாம் முடியும்னு நீங்கள் எந்திரிச்சாலும் சில சமயங்களில் உங்களால் முடியாதுன்னு நீங்களே நினைக்கிறதுனால தான் அதே இடத்துலையே நின்று போயிடுறீங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் நீங்கள் எதையெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே இந்த பதிவை நான் சொல்கிறதே அதுதாங்க. திருப்பி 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 நான் சொல்கிறேன் பாருங்க. ஏன் சொல்கிறேன்னா மனசுக்குள்ளே உங்களால் முடியுங்கிற எண்ணத்துக்கு வந்தால் மட்டும்தான்.
அது செய்ய முடியும். உங்களால் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் பல மாற்றங்களை ஏற்படுத்திக்கலாம். வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான அம்சம் வந்துருச்சு. அந்த மனசில் நீங்கள் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு உங்கள் மனசு ஆழ் மனசில் பதிய வச்சுக்கோங்க. இனிமேல் எனக்கு எதுவும் கிடைக்காது, என் வாழ்க்கை போச்சுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரவே கூடாது. எல்லாருக்கும் வாழ்க்கையே கொடுத்துருக்காங்க. அது எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் அதில் நம்ம நம்மளோட சிந்தனையை சரியாக பயன்படுத்தி வாழ்ந்தோம்னா அந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை. ஏன்னா ஒரு காலகட்டத்திற்கு மேல் நீங்கள் நல்ல வாழ்க்கைக்கு வரும்பொழுது மனசு அப்போ தான் சொல்லும், நான் கஷ்டத்துலேயே நல்லா சந்தோஷமாக தாங்க வாழ்ந்தேன், அந்த கஷ்டத்தையும் நான் எதிர்கொண்டு தான் வாழ்ந்தேன், அந்த கஷ்டத்துலேயும் நான் போராடி தான் இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு உங்கள் மனசு சொல்லும். ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கணும், முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். சோர்ந்து போயிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு மறுபடியும் காலதாமதமாகும். அது ஜெயிக்கவே முடியாது, உங்களால் இனிமேல் எந்திரிக்கவே முடியாதுன்னு யாரும் சொல்ல முடியாதுங்க. எந்திரிக்கலாம், என்ன கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். அதனால் முடிந்த வரைக்கும் என்னால் இப்பயே முடியுங்கிற எண்ணத்தில் வந்து உடனடியாக சில நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை தவற விடாமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இப்பயே பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்கள் வெற்றி யோகத்தை அடைஞ்சிருவீங்க. ஆனால் நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க அப்படியே தான் இருந்து காலத்தை கடத்திட்டு கொஞ்சம் காலம் கழித்து வரும் நன்மைகள். ஆனால் அதுக்குள்ள நிறைய பிரச்சனை, கஷ்டம் எல்லாத்தையும் எதிர்கொண்டுக்கிட்டே இருக்க மாதிரியான அமைப்பு ஏற்பட்டுரும். நல்லதை தேடினால் மட்டுமே நன்மைகள் உங்களை தேடி வரும். நீங்கள் சொல்லுங்க, என்னால் முடியும், நான் ஜெயிச்சிருவேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, எல்லாருமே பிரச்சனையில் இருந்து தான் மேலே வந்திருக்காங்கன்னு நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுங்க. உங்களை கெடுக்கிறதுக்குனே நிறைய பேர் இருப்பாங்க. உங்களை வளர விடக்கூடாதுன்னே நிறைய பேர் உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிற, அவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க. அதை மாதிரி நீ கஷ்டப்படுறேன்னு யார் சொல்கிறாங்களோ அவங்க வார்த்தைகளை காது கொடுத்து கூட கேட்காதீங்க. அவங்களுக்கு அது தகுதியே கிடையாது சொல்கிறதுக்கு. ஏன்னா அவங்களும் கஷ்டப்பட்டுட்டு தான் வந்திருப்பாங்க. அவங்க மற்றவங்கள சொல்லி மற்றவங்களோட வளர்ச்சியை தடுத்துருவாங்க. இந்த உலகத்தில் எந்த ராசியாக இருந்தாலும் எந்த மனிதராக இருந்தாலும் ஒரு சமயம் சில பிரச்சனைகளை நாம் கையாண்டு தான் ஆகணும். இன்னும் இவங்கெல்லாம் எந்த பிரச்சனைக்குள்ளேயும் போகாமல் இவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்த மாதிரியும் மற்றவங்களுக்கு வந்து அவங்க அட்வைஸ் பண்ண வருவாங்க. அந்த அட்வைஸாலேயே பல பேர் எந்திரிக்கவே முடியாதுங்க. அப்படி எதையா சொல்லி விட்டு போயிடுவாங்க, நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க, இனி எப்போதான் நீ மேலே வருவ அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டாலே நம்ம முயற்சி ஃபுல்லாக வீணாயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால் அதுக்கு அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்கக்கூடாது. இது வந்து உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றவங்களால நீங்கள் எழும்புறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஆனால் உங்கள் மன உறுதியால் மட்டும்தாங்க நீங்கள் ஜெயிக்க முடியும். செவ்வாய் பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒன்றும் இல்லைங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் வழிபாடு செய்தாலே போதுங்க, உங்கள் மனசுக்குள்ள வைராகியமும் தைரியமும் வந்துடும்.
வீட்டிலேயே இருந்து நான் வழிபாடு செய்யலாமான்னா செய்யலாம். அது தினம்தோறும் நாற்பத்தி எட்டு நாட்களும் வீட்டிலேயே வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. ஒரு வேல் வாங்கி வச்சு பண்ணீங்கன்னா இன்னும் விசேஷம். தினம்தோறும் வேலுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு பூஜை பண்ணணும். அதுக்கு கொஞ்சம் பூ வச்சு பிரசாதம் ஏதாவது வச்சு நீங்கள் தினம்தோறும் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்தாலே உங்கள் வாழ்க்கை மாறும். அதை செவ்வாய்க்கிழமை தினத்தில் ஆரம்பிக்கணும்னா செவ்வாய்க்கிழமை தினத்தில் நீங்கள் ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமையில வரா மாதிரி அதை முடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். வீட்டில் இதை செஞ்சுக்கோங்க. அதே போல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கணக்கு வச்சுக்கணும். ஒன்பது செவ்வாய், பதினோரு செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லிட்டு கணக்கு வச்சு நீங்கள் போயிட்டு முருகன் கோவிலில் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. வரக்கூடிய பக்தர்களுக்கு தேனும் தினைமாவும் பிரசாதமாக கொடுங்க. உங்களுக்கு மேலோங்கி வளரக்கூடிய வாழ்க்கை ஓஹோன்னு வந்துடும். எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ தடங்கள் இருந்தாலும் தவிடுபொடியாக போயிடுங்க. இதை தொடர்ந்து மன உறுதியோடு பண்ணணும். இது சொல்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் ஈஸியாக தாங்க இருக்கும். ஆனால் அதை தினம்தோறும் ஃபாலோ பண்ணும் பொழுது சில சங்கடங்கள் ஏற்படலாம். உங்களையும் மீறி அந்த செய்ய முடியாமலும் போகலாம். அதனால் வைராகியத்தோடு முழு மனதோடு இதை செய்து தான் ஆகணும். இதை மட்டும் உறுதியோடு செஞ்சிட்டிங்கன்னா உங்களை பிரச்சனைகள் கிட்ட கூட நெருங்காது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்கும். ஏன்னா முருகன் உங்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நேர்மறை ஆற்றல்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். போன உடனே உங்கள் பிரச்சனையெல்லாம் வாங்கி அவர் தீர்த்துருவாருன்னு நான் சொல்ல வரலங்க. நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு நேர்மறை ஆற்றல்கள், நல்ல அதிர்வலைகள் உங்கள் மனசுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் வரும்பொழுதே நீங்களே எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடுவீங்க. இதுதான் இயல்பு. இதுதான் இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய சக்தி. அதனால் முடிந்த வரையும் இதையெல்லாம் செய்யும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் ஏற்படும். இது எல்லாமே நடந்துடுச்சுன்னா நீங்கள் மற்றவங்க முன்னாடி எங்கெல்லாம் அடிபட்டு எங்கெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அத்தனை பேர் முன்னாடி நிமிர்ந்து நிற்கிறதுக்கான வாய்ப்பையும் மன தைரியத்தையும் மன உறுதியையும் இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.